இன்னைக்கு டே 4 காலையில 8 மணிக்கு நம்ச்சி பஜார்ல இருந்து ஹைக்கிங் கிளம்புனேங்க. இதே மாதிரியே ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு டே 4ல ஒரு பெரும் கூட்டமே என் கூட கிளம்பி வந்துச்சுங்க. இப்போ தெம்புச்சி அப்படின்ற ஒரு கிராமத்துக்கு போய் மதிய சாப்பாடை சாப்பிட்டுட்டு திரும்பவும் கிளம்பி மிலாங்கோ அப்படின்னு ஒரு கிராமத்துல போய் தங்க போறேன். போற வழியில ஒவ்வொரு கிராமத்தையா கிராஸ் பண்ணி போவாங்க. ஒரு கிராமத்தை அடையிறதுக்கு முன்னாடி ஸ்தூபியை பார்க்கலாம். ஏன்னா அந்த ஸ்தூபி தான் அந்த ஊரை காப்பாத்துதுன்னு நம்புறாங்க. மாசுபடாத இயற்கை எப்பவுமே அழகுதான்.
இந்த மவுண்ட் எவரெஸ்ட் போற வழி கடினமா இருந்தாலும் பார்க்க வந்து ரொம்ப அழகா இருக்குங்க. மனசுக்கு அப்படியே ஒரு வருடலா இருக்கும். பார்த்துக்கிட்டே நடப்போம் நம்ம.
உண்மையை சொல்ல போனா எந்த திசையை திரும்பினாலும் அழகான வியூ தாங்க. இதுதாங்க எங்களை புஷ் பண்ணி இந்த ஹைக்கிங்கே ரொம்ப அழகாக்குது. வித்தியாசமான பாதைகள் சுவாரஸ்யமா இருக்குங்க. மலை மேல இருக்கிற தெம்புச்சின்ற கிராமத்துக்கு வந்துட்டேங்க. இங்க உள்ள ஒரு புத்த மடாலயம் இந்த மவுண்ட் எவரெஸ்ட் ரீஜியன்லயே ரொம்ப பழமையானது. பெரிய மடாலயம் மட்டும் இல்ல, புகழ் பெற்றது கூட. மணி 5 ஆகுது. இன்னும் ஒரு மணி நேரம் நடந்தேன்னா நாங்க தங்க போற மிலாங்கோன்ற ஊரை அடைஞ்சிருவேங்க. நான் கிளம்புறேங்க.